ராஜாவும் சிவாவும் பட்டனாட்ஸ் ரெண்டு பேரும் ஒரு கிராமத்துல இருந்தாங்க. அந்த கிராமம் பக்கத்துல ஒரு பீஸ் இருந்துச்சு. அந்த பசங்களுக்கு அட்வென்ச்சர் ரொம்ப பிடிக்கும். புதுசா ஏதாவது பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு நாள் அவங்க ஒரு கதை கேட்டாங்க. அது ஒரு பேய் பனை மரத்தை பத்தின கதை. அந்த பனை மரம் ரொம்ப பழசு. அது கிராமத்தோட கடைசியில இருந்துச்சு. ராத்திரி நேரத்துல அந்த மரம் முணுமுணுக்குன்னு சொன்னாங்க. சில பேர் அங்க வெளிச்சம் பார்த்ததாவும் சொன்னாங்க. ராஜாவுக்கும் சிவாவுக்கும் பயமா இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சு. அந்த மரத்தை பார்க்கணும்னு அவங்களுக்கு ஆசை. கிராமத்துல இருக்கிற பெரியவங்க எல்லாரும் அவங்களை எச்சரிச்சாங்க. அந்த மரத்தை பக்கத்துல போகாதீங்க, அது ஒரு பேய் மரம், பக்கத்துலயே போகாதீங்கன்னு அவங்க அப்பா அம்மா எல்லாரும் சொன்னாங்க. அது ஆபத்து. ஒரு நாள் ராத்திரி ராஜாவாலையும் சிவாவாலையும் தூங்க முடியல. அவங்க ரெண்டு பேரும் அந்த மரத்தை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. கடைசில அந்த மரத்தை போய் பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் அவங்க வீட்டை விட்டு ரொம்ப ஸ்லோவா வெளியே வந்தாங்க. அன்னைக்கு பௌர்ணமி. காத்து வேகமா அடிச்சு இலைகள் சலசலக்க வச்சுது. அது ஏதோ முணுமுணுக்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்க அந்த மரத்த பக்கத்துல போய் சேர்ந்தாங்க. நிலா வெளிச்சத்துல அந்த மரம் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் காதக் சூர்ந்து கேட்டாங்க, என்ன அந்த சத்தம்? பகுதி 4, பனை மரத்தின் ரகசியம். ஒரு சின்ன உருட்ட பிராணி அந்த மரத்துல இருந்து பறந்து வந்துச்சு. அது ஒரு ஆந்தை. அது மறுபடியும் கத்திச்சு. ராஜாவும் சிவாவும் சிரிச்சாங்க. அந்த முணுமுணுப்பு சத்தம் எல்லாம் அந்த ஆந்தை கூவுற சத்தம் தான். அந்த வெளிச்சம் எல்லாம் மின்மினி பூச்சிங்க. அந்த மரத்துல அவங்களுக்கு ஒரு ஓட்ட தெரிஞ்சுது. அந்த ஆந்தை அந்த மரத்துல தான் கூடி இருந்துச்சு. மர்மம் எல்லாம் தீர்ந்து போச்சு.
Know you've been a good friend.
பகுதி 5, கற்றுக்கிட்ட பாடம். ராஜாவுக்கும் சிவாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு இனிமே பயம் இல்ல. அன்னைக்கு அவங்க ஒரு பாடத்தை கத்துக்கிட்டாங்க. நாம கேக்குற எல்லாத்தையும் நம்ப கூடாது. சில சமயம் எல்லாத்துக்கும் ஒரு ஈஸியான விளக்கம் இருக்கும். அடுத்த நாள் காலையில அவங்க ரெண்டு பேரும் ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் அந்த ஆந்தைய பத்தி சொன்னாங்க. எல்லாரும் நிம்மதியா போனாங்க. எல்லாரும் அந்த பசங்களுக்கு நன்றி சொன்னாங்க. அந்த பனை மரம் பேய் மரம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.